Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அமாவாசை நாள், கிருத்திகையும் சேர்ந்து வரதுனால இது ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகும். இன்றைக்கி நான் காலையிலேயே சமையல் செஞ்சு ச சாமி கும்பிட்டுட்டு படையல் போட்டுட்டு அதன் பிறகு சாயங்காலம் முருகனை தரிசிச்சுட்டு வந்தேன். நான் இன்றைக்கி என்னென்ன செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். நான் சிம்பிளான சமையல் தான் இன்றைக்கி செஞ்சேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நான் இன்றைக்கி ஒரு நாலு காய் போட்ட ஒரு சாம்பார் தான் வச்சுருந்தேன். எல்லாம் க பருப்பு எல்லாம் கடைஞ்சி அதில் ஊற்றி புளியும் ஊற்றியாச்சு. இப்போ தாளிப்பு மட்டும்தான் அது கொடுக்கணும். நான் கொஞ்சம் லேட்டாக தான் இன்றைக்கி செய்ய ஆரம்பித்தேன். பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட்டே பண்ணேன். காலையில் தான் வீடு எல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ நான் பொரியல் செய்ய ஆரம்பிக்கிறேன். அது தாளிப்பு கொடுத்துட்ட பிறகு பொரியல், நான் முட்டைக்கோசு பொரியல் தான் இன்றைக்கி கட் ப முதல்ல அது தான் கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் போட்டு கலந்து வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு பக்கம் வெங் வேகட்டும். மிளகாத்தூள் மல்லித்தூளும் அதுக்கு பச்சை மிளகா போட்டால் நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூள் தான் எப்போவுமே போடுவேன். அமாவாசை அன்னைக்கு, அதாவது படையல் போடாதவங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றது ரொம்ப ந நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் முட்டைக்கோசுக்கு இது போட்டுட்டேன். தேங்காய் துருவல் போட்டாச்சு. அது வெந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்த பொரியல் நான் வெங்காயம் போட்டு இது கீரை, அவத்திக்கீரை செய்ய போகிறேன். அவத்திக்கீரை எப்போவுமே அமாவாசை அன்றைக்கி சாப்பிட்ணும். கொஞ்சம் லேட் ஆகிடும் நம்ம சாமி கும்பிட்றதுக்கெல்லாம். அப்போ கொஞ்சம் வயிற்று புண்ணெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் இது சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அவுத்திக்கீரை அதனால தான் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஜனங்க. எப்போவுமே அமாவாசை அன்றைக்கி அவுத்திக்கீரை கிடைக்கும். இப்போ வாழைக்காய் பொரியல் பச்சை மிளகாய் போட்டு, எதுவுமே மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே போடலை. பச்சை மிளகா மட்டுமே, வெங்காயம் அவ்வளோதான் போட்டு ஒரு இது வந்து எங்கள் பாட்டி செய்வாங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா மட்டும் போட்டு அரைக்குறையாக வேக வைப்பாங்க இந்த வாழைக்காயை. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வேகக்கூடாது வேகக்கூடாது. அது மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சுட்டேன். அதுக்கு ஒரு தேங்காய் துருவல் போட்டு வச்சுட்டேன். இப்போது ஜவ்வரிசி பாயசம் செய்யலான்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அன்றைக்கி நான் மாங் மாம்பழம் போட்டு ஒரு பாயசம் பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, எல்லாருக்குமே பிடிச்சி போயிருந்தது. அதனால் எனக்கு ஜவ்வரிசி நான் எதுக்குமே சேமியாவோட கொஞ்சோண்டு ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி நான் வெறும் ஜவ்வரிசியை போட்டு செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வெறும் ஜவ்வரிசி போட்டு செஞ்சது. பால் ஊற்றி அதுக்கு தாளிப்பு கொடுத்துட்டேன். முந்திரி திராட்சை போட்டு ரசமும் வச்சுட்டேன். கொஞ்சம் தேங்காய் மிச்சம் இருந்தது, துருவல் தேங்காய், அதை வந்து அரைச்சி ரசமாக வச்சுட்டேன்.
ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஊற வச்ச உளுத்தம்பருப்போட பச்சை மிளகாய் இஞ்சி அரைச்சி அப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே போட்டு வடையும் சுட ஆரம்பிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான இன்றைக்கி இது தான் செஞ்சேன். சாதம் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு பொங்கல் கிடச்சிது. அதனால் நான் அந்த பொங்கலை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நைட்டு சாப்பிட்டோம். அதுதான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது. பொங்கல் நான் வச்சுட்டேன். சாம்பார், கீரை, வாழைக்காய் பொரியல், சவ்வரிசி பாயசம், வடை, முட்டைக்கோசு பொரியல், இவ்வளோதாங்க இன்றைக்கி நான் செஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.